அனைவருக்கும் வணக்கம். அபிஷேகப் பொருட்கள் தரும் நன்மைகள். சுகந்த தைலம் எண்ணெய் சுகம் தரும். அரிசி மாவு பொடி கடன் தீரும். நெல்லிக்காய் பொடி வியாதிகள் நீங்கும். மஞ்சள் பொடி மங்களம் உண்டாகும். திரவியம் வசீகரம். பஞ்சகவ்யம் பாவம் நீங்கும். வாழைப்பழம் விவசாயம் பெருகும். பஞ்சாமிர்தம் பக்தி சம்பத்து. மாம்பழம் மக்கள் விருத்தி. பலாப்பழம் லோகவசியம். மாதுளம்பழம் கோபம் நீங்குதல். நார்த்தம்பழம் ஒழுங்கான வாழ்வு தரும். எலும்பிச்சை பழம் யமபயம் நீக்கம் தரும். பசும்பால் ஆயுள் விருத்தி தரும். பசுந்தயிர் சந்தான விருத்தி தரும். பசு நெய் வசீகரம். தேன் குரலினிமை தரும். கரும்புச்சாறு தேக ஆரோக்கியம் தரும். இளநீர் ராஜயோகம் தரும். சுத்தமான அன்னம் லோகசேமம் தரும். தாராபிஷேகம் ஞானம் தரும். விபூதி சிவன் அருள் கிட்டும். சந்தனம் லட்சுமி கடாட்சியம் கிட்டும். கும்பஜலம் ஜென்ம விமோசனம். பன்னீர் சர்வலோக பதம் கிட்டும். நன்றி, வணக்கம்.